ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. மேலும் நிறைய விதமான கிரக மாற்றங்களானது இந்த வருடம் பிறக்க இருக்க, இதனால் கும்பராசி நேயர்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அதாவது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. சனியை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாக பார்ப்பீங்க. தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தள்ளி வைத்திருந்த காரியங்களை செய்ய தொடங்குவீங்க. பெற்றோரோடு இணக்கமான உறவு அப்படிங்கிறது உண்டாக தொடங்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இந்த கும்பராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பெற்றோர்களின் தொடர்பு உண்டாக்கி உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நெடுநாளாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளில் இருந்து விடுபடுவீங்க. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கும்பராசி நேயர்கள் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் லாபகரமான முதலீடுகளை செய்து உபரிய வருமானம் நிரந்தரமாக வர வழிவகுத்து கொள்வீங்க. மறைமுக கலைகளான ஆழ்மன தியானம் போன்றவற்றில் சுயமாக கற்று தேர்ந்து அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீங்க. சகோதரர் மற்றும் சகோதரிகளின் குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீங்க. மேலும் முன் உங்களை ஏமாற்றியவர்களையும் இந்த காலகட்டத்தில் மன்னித்து விடுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த வருடம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் நல்ல மாறுதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. மருத்துவ மாத்திரைகளை செலவினங்கள் அனைத்தும் குறைய போகுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனாதிபதி குரு சஞ்சரிப்பதால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கும்பராசினியர்களுக்கு அமைய போகுது.
கடன் பிரச்சனை குறைய போகுது. அடுத்தவர்களின் உதவி பெற்று நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த வீட்டு வேலைகளை நிறைவடையும். மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க, உயர் அதிகாரிகளின் ஆதரவை உறுதுணையாக கொண்டு உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீங்க. சக பணியாட்களின் பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். உங்கள் அன்றாட பணிகளில் சிறு குறையும் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதே மிக அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார நிலையில பற்றாக்குறை நேர இடம் இல்லைங்க. மேலும் சிக்கலான நடவடிக்கைகள் மூலமாக ஓரளவு சேமிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மன நிறைவிற்கு குறைவு இருக்காது. வியாபாரம் லாபகரமாகவே நடக்கும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற வியாபாரத்தில் வளர்ச்சியை காண்பது அவசியமாக இருக்கக்கூடும். அதே நேரத்தில் அவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பது வியாபாரத்தை பெருக்க உதவிகரமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருந்து வரும் என்றாலுமே செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செய்வதன் மூலமாக தொழிலில் படிப்படியாக முன்னேற்ற போக்கை காண முடியுங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் பெறக்கூடுங்க. தள்ளி போய் வந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்புகள் சிலருக்கு பெறக்கூடும். உடல்நலத்தில் சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடும் நிலை உள்ளதால கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கோவத்தை குறைச்சி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடம் உண்டு என்றாலுமே நீங்கள் உறுதியான மன திடத்தோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நீங்கள் வென்று விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதை அலைப்பாய விட்டு மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி நிலை தடுமாறுவது எதிர்காலத்தில் துன்பம் தரும் என்பதால் நீங்கள் புரிந்து கொண்டு நடப்பது அவசியமான ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுது. உங்களுக்கு தரப்பட்டுள்ள பணிகளை திறமையாக நிறைவேற்றுவதிலேயே உங்களுடைய நோக்கமெல்லாம் இருந்து வருவது அவசியங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தாரார்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாகவே முயற்சி செய்து வருவதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடமுண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பின்னணி இசை கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்றோர் கூடுதலான வாய்ப்புகளை பெற முடியும். வெளியூர் பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ள நேரிடும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய நற்பெயர் காப்பாற்றிக் கொள்ளவும் முடியும்.
அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகன வசதிகள் இன்னும் சிலருக்கு அமையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த 2025 ஏற்படுத்தி கொடுக்கும். பயிற்சி பெற்று வரும் கலைஞர்கள் அரங்கேற்றத்தை நடத்தி மகிழ சில மாதங்கள் பொறுத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியுங்க. தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் மதிப்புக்காக செல்லக்கூடும். இடையில நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்போது எழுதி நிறைவு செய்வீர்கள். இன்னும் சிலர் உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடுக்கு செல்லும் முயன்று வெற்றி பெறுவாங்க. ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்படக்கூடுமாயின் அதற்கு இடம் கொடுக்காம இருப்பது ரொம்ப நல்லது. அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி நற்பெயர் எடுத்துக்கொள்வார்கள். மேலும் கவனம் தேவைங்க. வியாபாரிகள் நல்ல லாபம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துவீங்க. உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டு கவனமோடு செயல்படுவது நன்மையை கொடுக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் லாபம் அடைவீங்க. உடன் இருப்பவர்களோடு கவனமாக பேசி பழகுவது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப நல்லது. மேலும் வேலையிலே திருப்தி உண்டாகும். பிள்ளைகளின் கல்வியில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்திலுமே கவனம் தேவை. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி பார்ப்பீங்க. மன தெளிவடையும். எல்லா வகையிலுமே நல்லதே நடக்கும். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் தக்க சமயத்தில் கேட்காமலே கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். மேலும் பூரட்டாத்தி 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக பார்ப்பீங்க. இடம் வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதற்கான காரியங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களாக சாதகமான பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று பலன் அடைவீங்க. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா அமையக்கூடும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி வர எல்லா துன்பங்களும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6 அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம்.
இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே பெருமாள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.